என்ன தமிழ்நாட்டில் நடிகர்களே இல்லையா? இந்த என்டர்டெயின் பண்ண அளவுக்கு அந்த பாம்பேலேருந்து வரவங்களாம் என்டர்டெயின் பண்ண போகிறாங்களா அவங்கள? அப்புறம் எதுக்கு வீணா தமிழ் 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 ஏனோ நான் தமிழன்னு மற்றதில் மட்டும் பேசுகிறீங்க? ஹீரோயின் எல்லாம் பிச்சு உதறாங்க ஒருத்தரும். இப்போ தமிழ் புலவிகள் ஒருத்தரும் அப்படியே அண்ணா ஒன்றா கிராமத்து பொண்ணுன்னு சொல்லி செக்கச்சவேர்னு பஞ்சாபி மாதிரி ஒரு பொண்ணை கொண்டு வந்து வச்சு கிராமத்து பொண்ணுன்றீங்க. அந்த காலத்து பாக்யராஜ நான் இந்த கால சிவகார்த்திகேயனில் பார்க்குறேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட நான் நடிக்கும்போது அவருக்கு மிஞ்சியா இனிமேல் நடிகை எவனும் கிடையாது இந்தியாவில், அதுக்கு மிஞ்சி எவனும். திரு பாக்யராஜ், சிவகார்த்திகேயன். நான் பாக்யராஜும் சிவகார்த்திகேயன் ஒன்றா கூப்பிட்ட காரணம் என்னென்னா, நான் பாக்யராஜோட மிகப்பெரிய ஃபேன். அவருடைய காமெடி எல்லாம் விட நான் ரொம்ப ரசித்த சீன் அவருடைய ஸ்க்ரீன் பிளேல விடியும் வரை காத்திரல், அந்த மர்டர்லாம் முடிச்சுட்டு அந்த ட்ரெயினில் உட்காந்து ஆப் ஜெய்ச கோயின்னு அந்த பாட்டு பாடுவார். அந்த பீஸ் தான் one of the brilliant pieces அவரது. I'm big fan of Bhagyaraj. அந்த காலத்து பாக்யராஜ நான் இந்த கால சிவகார்த்திகேயனில் பார்க்குறேன். அதனால தான் அவங்க ரெண்டு பேரையும் ஒரே சமயத்தில் மேடை கூப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அவரை வேணால் அந்த நாள் சிவகார்த்திகேயன், நீங்கள் இந்த நாள் பாக்யராஜ்னு சொல்லிக்கலாம். முக்கியமாக I would like to thank my mother who support has been with this troupe for the past 65 years. 52லேருந்து எங்கள் அப்பாவுக்கு உறுதுணையாக இருந்து, எங்களுக்கும் சப்ஜெக்ட்ஸ்க்கு உறுதுணையாக இருந்து அவங்க சீனியர்ஸ் லைக் 3 ARS. எனக்கு குரு அவர் தான். நல்லா படித்து ஒரு நல்ல ஜாபில் போக வேண்டியவனை நாடகத்தை இழுத்து விட்டது அவர் தான். அவருக்கு அந்த பெருமையை சேரும். ஒரே ஒரு விஷயம், இது எல்லாம் டிவியெல்லாம் இருக்கிறதுனால சொல்கிறேன். அந்த காலத்தில் நாடகத்திலேருந்து தான் எல்லாரும் கலைஞர்கள் வந்தார். எங்கள் அப்பா இறந்த போது அந்த பாடியை பார்த்து சிவாஜி சார் சொன்னது, சினிமா உலகத்துக்கு எத்தனை மணிகளை கொடுத்துருக்கான்டா இந்த YGPன்னு சொன்னார். அந்த மணிகள்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்குது இங்கே நாடகத்தில். இப்போ யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க இங்கேருந்து சினிமாவுக்கு. ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி என்னென்னா, சமீபத்தில் ஏதோ ஒரு படத்தோட காஸ்டிங் பார்த்தேன். தமிழ் ஆர்டிஸ்டே இல்லை அதில். ஹீரோ இருக்கார் அவ்வளோதான். மற்றபடி அதான் குட்டோகாட்டி சின்னா, சிலகாட்டி ஷிண்டே, அஜபாட்டி நொண்டே இப்படியே பேர் இருக்கு. இல்லை இந்த கர் அந்த கர்னு. ஏன்னா தமிழ்நாட்டில் நடிகர்களே இல்லையா? இத்தனை பேரை பார்த்தீங்களே, இந்த என்டர்டெயின் பண்ண அளவுக்கு அந்த பாம்பேலேருந்து வரவங்களாம் என்டர்டெயின் பண்ண போகிறாங்களா அவங்கள? அப்புறம் எதுக்கு வீணா தமிழ் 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 ஏனோ நான் தமிழன்னு மற்றதில் மட்டும் பேசுகிறீங்க? ஒரு சினிமா எடுத்தீங்கன்னா ஹீரோயின்லேருந்து ஹீரோயின் எல்லாம் பிச்சு உதறாங்க ஒருத்தரும். இப்போ தமிழ் புலவிகள் ஒருத்தரும் அப்படியே அதான் பிச்சு உதறாங்க. தமிழில் இவ்வளவு டேலண்ட் இருக்குது. அந்த காலத்தில் நாங்கள்லாம் ரொம்ப நாள் நாங்கள்லாம் தாங்கி நிற்கிறோன்னா எங்களுக்கு இந்த நாடகம் பேஸாக இருந்ததுனால. சிவகார்த்திகேயனும் சரி, சதீஷும் சரி, எல்லாரும் நீங்கள் ரொம்ப நாள் இருப்பீங்கன்னா உங்களுக்கும் ஒரு சின்ன டிவிங்கிறது கிட்டத்தட்ட ஸ்டேஜ் மாதிரி தான், இம்ப்ராம்ப்டுவாக நீங்கள் சொல்லிகிட்டே வரணும். என்னோட ரிக்வஸ்ட்டே எது ஒன்று தான், there is a lot of talent in Tamil Nadu, in Tamil people.
ப்ளீஸ் சினிமாவில் இவங்களை யூஸ் பண்ணுங்க, it will be much better. ஆனா ஒன்றா கிராமத்து பொண்ணுன்னு சொல்லி செக்கச்சவேர்னு பஞ்சாபி மாதிரி ஒரு பொண்ணை கொண்டு வந்து வச்சு கிராமத்து பொண்ணுன்றீங்க, அது ஒத்துக்கவே முடியாத விஷயம் சார். தயவு செஞ்சு இனிமேலாவது இது ஒரு ரிக்வஸ்ட் நான் Public காக போடுறேன், ஆடியன்ஸ் நீங்கள் சொல்லணும். இனிமேல் தமிழ் நடிகைகள் வந்தாலோ தமிழ் நிறைய பேர் இருக்கணும் சினிமாலன்ட்டு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வர வர பார்க்கும்போது. நாடகம் இப்போல்லாம் இந்த இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, டிவியில் நடிக்க போகும்போது சினிமாவில் கூப்பிட்டு போகும்போது ஈவினிங் ட்ராமாவுக்கு வரணும்னா பொய் சொல்லிட்டு வர வேண்டியதாக இருக்கான். எனக்கு ஈவினிங் ட்ராமா இருக்குன்னா ஏன் ஏன் இவனெல்லாம் போடுறீங்க அப்படிங்கிறாங்களாம் சினிமாலையும் டிவிலையும். அந்த காலத்தில் நான் நடித்த காலத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட நான் நடிக்கும்போது அவருக்கு மிஞ்சியா இனிமேல் நடிகை எவனும் கிடையாது இந்தியாவில், அதுக்கு மிஞ்சி எவனும். 4 மணி ஆச்சுன்னா அவர் கூப்பிட்டு சொல்லுவார் டைரக்டர், டேய் அவனை முதல்ல அனுப்பு, அவனுக்கு நாடகம் இருக்குது 5:30க்கு, அவனை முதல்ல அனுப்பு, என் ஷார்ட்ஸ் அப்புறம் எடுத்துக்கோன்னு சொல்லுவார். இப்போ அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ நாடகம் is true, உண்மையானது. நான் என்னைக்கும் சொல்கிறேன், நாடகத்துக்கும் மற்ற மீடியாவுக்கும் நான் தப்பாக சொல்ல, மற்ற மீடியா டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நாடகம்ங்கிறது கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹனிமூனுக்கு போய் சந்தோஷமாக இருந்து பெத்த குழந்தை மாதிரி, மற்றதெல்லாம் கொஞ்சம் டெஸ்ட் டியூப் பேபி தான். இதை நான் தைரியமாக சொல்கிறேன். ஸோ நீங்கள்லாம் எனக்கு I'm so happy, Satish சொன்ன மாதிரி நீங்கள்லாம் வந்து இவ்வளோ தூரம் இந்த நாடகத்தை பாராட்டுறது it will be a great boost, ஒரு குளுக்கோஸ் இன்ஜெக்ஷன் மாதிரி for the revival once again to bring back the glory of Tamil theatre.
நானும் சதீஷ்லாம் அடிக்கடி பேசிக்குவோம், டிசி அப்படின்னு சொல்லிக்குவோம். ஏதாவது ஒரு காமெடி ஒர்க் அவுட் இல்லை, டெட் காமெடி, அது செத்து போச்சு, அதை விட்டுரு சதீஷ் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். சினிமா முன்னாடி வர்றதுக்கு காரணமே பின்னாடி இருக்க நாடகன்றதான் அதோட சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் நினைக்கிறேன் நான். அண்ட் சதீஷ், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நல்ல வேளை நான் அப்படி ஹீரோ ஏரியாவுக்கு அப்படி ஓடி போயிட்டேன் நான். ஜாக்கிரதையெல்லாம் இருக்க வேணாம், காமெடி பண்ணிங்கன்னா போதும்.